வணக்கம். இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தமானது ஒரு முக்கியமான ஒன்றாகும். கடந்த 6 மாதம் காலமாக நாங்கள் இந்த ஒப்பந்தத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தோம். நடுவில் 25% பெனால்டி, 25% இறக்குமதி வரி என்ற முறையில் 50% நாங்கள் எதிர்கொண்டு இருந்தோம். அதற்காக பையர்களை நாம் இழக்கக்கூடாது என்பதற்காக அந்த பெனால்ட்டியில் இருந்து 25% நாங்கள் 18 முதல் 20% வரை ஏற்றுமதியாளர்கள் தள்ளி கொடுத்து கொண்டிருந்தார்கள். இதன் மூலம் கேபிட்டலே எரோடு ஆகி போடுமோ என்ற முறையில் ஒரு அச்சம் இருந்தது. இந்த ஒப்பந்தத்தை பார்த்தீர்கள் என்றால் கடந்த 3 மாதங்களாகவே இன்றைக்கு வரும் நாளைக்கு வரும் என்ற எதிர்பார்ப்போடு காத்திருந்தோம். நேற்று இந்த ஒப்பந்தம் வந்தவுடன் இது ஒரு மகிழ்ச்சியான தருணமாகும். முக்கியமாக அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் நபர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். திருப்பூரை பொறுத்தளவு 1/3, அதாவது 30%, 15,000 கோடி வரை அமெரிக்கா ஏற்றுமதி ஆகிக்கொண்டிருந்தது. இந்த ஒப்பந்தத்தினால் நமது ஏற்றுமதி அதிகரிப்பும் இல்லை, நாங்கள் பட்டிருந்த கொண்டிருந்த கஷ்டமும் நிறைவேறும். இது மற்ற நாடுகளோட குறைவான ஒரு சதவீதமாகும். அதாவது 18% என்பது மிகவும் வரவேற்கக்கூடியது ஒன்றாகும். இதன் மூலம் விவசாய பெருமக்களிலிருந்து ஃபினிஷிங் ஃபைபர் டு ஃபேஷன் என்ற முறையில் அப்பரல் எக்ஸ்போர்ட் வரை பயனடைவார்கள். பருத்தி உற்பத்தி அதிகரிக்கும், ஜின்னிங் போன்ற ஆலைகளுக்கு வேலை அதிகரிக்கும், ஸ்பின்னிங் போன்ற நூல் உற்பத்தி திறன் அதிகரிக்கும். இதுபோன்று ஒவ்வொரு செக்டாரும் பயன்பெறுவார்கள். ஆனால் இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் போன வாரம்தான் UKFTA என்ற முறையில் ஒரு 27 நாடுகள் ஒப்பந்தம் போட்டோம். பிறகு UKFTA 2 மாதங்களுக்கு முன் வந்தது. நியூசிலாந்து, ஓமன் போன்ற FTA வந்தது. இப்பொழுது BTA என்ற முறையில் அமெரிக்காவுக்கு வந்துள்ளது. இதில் நாங்கள் கவனம் கொள்வதெல்லாம் ஏற்றுமதியாளர்களுக்கு வேண்டி கேட்டுக்கொள்ளலாம், தயவுசெய்து உடனடியாக உங்களுடைய ஃபேக்டரியை விரிவுபடுத்துங்கள், உற்பத்தி திறனை அதிகப்படுத்துங்கள், திறன் மேம்பாட்டை அதிகப்படுத்துங்கள். இந்த முதலிலேயே நமது துறைக்கு ஆட்கள் பற்றாக்குறை என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. அதை சரி செய்ய மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் ஏற்றுமதியாளரும் சேர்ந்து ஒரு வழிவகுக்க வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது லேடிஸ் தங்கு விடுதி இல்லை என்றால் இப்பொழுது வேலைக்கே ஆள்கள் வருவதில்லை. ஒவ்வொரு ஏற்றுமதியாளர்களும் 25 கோடி முதல் 75 கோடி வரை லேடி தங்கு விடுதிகளுக்கு இன்வெஸ்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை மத்திய அரசாகவும் மாநில அரசாகவும் கருத்தில் கொண்டு வெல்ஃபேர் ஆஃப் லேபர்ஸ், அதாவது திறமை வேலை ஆட்களுக்கு உள்ள ஒரு நன்மையாக கருதி நாங்கள் இன்வெஸ்ட் செய்யும் 50% எங்களுக்கு சப்சிடி என்ற முறையில் கொடுத்து உதவ வேண்டும். அந்த மீதி 50%த்திற்கு குறைந்த வட்டி வீதம் கடன் வழங்க வேண்டும். இதை செய்தால் ஒழிய இந்த நிலைமையை எங்களால் சமாளிக்க முடியாது. ஏனென்றால் ஐரோப்பிய நாடுகளுடன், யூகேவுடன், அமெரிக்காவுடன் எல்லாம் சேர்ந்து வரும்போது எங்களை சமாளிக்க, முக்கியமாக ஆள் பற்றாக்குறை சமிக்க மத்திய அரசாகவும் மாநில அரசாகவும் முன்வர வேண்டும். இது பொதுவாக ஒரு மகிழ்ச்சிகரமான தருணமாகும். 6 மாதங்களாக கஷ்டப்பட்டிருந்த எங்களுடைய நிலைமை ஒரு புன்முறுவலை கொண்டு வருவது. அதற்காக பாரத பிரதமர் அவர்களுக்கும் திரு பியூஷ் கோயல் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியும் பாராட்டிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ இந்த யூஎஸ் டேரிஃப்ல வந்து 18,000 கோடி வரைக்கும் வந்து நம்ம பாதிப்புகள் அடைஞ்சிருக்கோம். இப்போ இந்த 18%ஆக குறைஞ்சிருக்கும் போது அதை மறுபடியும் அந்த பாதிப்புலேருந்து மீண்டு வர்றதுக்கும் அதை அந்த 18,000 கோடி மறுபடியும்
புரிஞ்சது.
டேரிஃப் முடிக்கிறதுக்கும் எவ்வளவு நாள் ஆகும்?
நாங்கள் சொல்வது போல 15,000 கோடி வரை ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தோம். அதில் 25% இருந்தபோது ஏற்றுமதியாளர்கள் அதை இறக்குமதியாளர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். மறுபடி வந்த 25% வட்டி, சாரி, வந்த பெனால்டி தான் எங்களால் சமாளிக்க முடியவில்லை. அந்த சமயத்தில் ஏற்றுமதியாளர்களை பயிரிலும் விட விரும்பவில்லை, நாங்களும் பயிரை விட விரும்பவில்லை. கிட்டத்தட்ட 18 முதல் 20% வரை எங்கள் லாபத்திலிருந்து அவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து கொண்டிருந்தோம். அதில் ஒரு பெரிய நஷ்டம் ஏற்பட்டது. இந்த நஷ்டத்தை ஈடு செய்ய இன்னும் குறைந்தது 6 மாதங்களாக ஆகும். ஏனென்றால் இப்பொழுது 18% இருந்தாலுமே ஆல்ரெடி சந்தித்த நஷ்டத்தை நிவர்த்தி செய்ய நிறைய ஆர்டர்கள் எடுத்து நிறைய உற்பத்தியை பெருக்கித்தான் அதை செய்ய வேண்டும். அதற்காகத்தான் மத்திய அரசாங்கத்திடம் நாங்கள் ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தோம். மார்க்கெட் ஃபோக்கஸ் ஃபண்ட் என்ற முறையில் கொடுத்திருந்தார்கள். அது ஒரு உதவிகரமாக இருக்கும். இருந்தாலும் அதை மறுபடியும் நாங்கள் வற்புறுத்தி கேட்டுக்கொள்வோம். இது போக இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷனும் மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் வெளி நாடுகளுடன் போட்டியிடும் போது அங்கு வட்டி வீதம் கம்மி. இப்பொழுது அவர்கள் 2.75%மும் 50 லட்சம் ஒரு லிமிட்டும் வைத்துள்ளார்கள். அதற்கு பதிலாக அவர்கள் மத்திய அரசாங்கம் 5% இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷனும் நோ லிமிட் என்ற முறையில் இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷனை கொடுக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இப்போ யூஎஸ் வந்து இறக்குமதியாகிற விவசாய பொருட்களுக்கு வந்து 0% டேக்ஸ் அப்படின்ற மாதிரி இந்தியன் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பஞ்சு இறக்குமதி அந்த 11% இந்த டேக்ஸ்ல இதில் போயிருமோன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்பொழுதே பார்த்தீர்கள் என்றால் இந்த பட்ஜெட்டில் லாங் ஸ்டேபிள் ஃபைபருக்கு ஜீரோ டியூட்டி என்று தான் இருக்கிறது. அதனால் பஞ்சு இறக்குமதிக்கு ஜீரோ டியூட்டி என்பதை முதலிலேயே இந்த மத்திய பட்ஜெட்டில் இருப்பதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை.